ஏற்கனவே அந்த வேலையை செய்து பல மாடுகளை ஓட்டி சென்று இன்றைக்கு வரைக்கும் அதை திருப்பி கொடுக்காமல் விருதுநகரிலே ஒரு பெண்மணி கேட்டா நாங்க ப்ளூ கிராஸ் மேனகா காந்தியுடைய ரெப்ரசன்டேட்டிவ் என்னத்தையா ஒரு லெட்டர் பேட் ஒன்னு கையில் வச்சுக்கிட்டு மாட்டுக்கு எதிராக கடந்த வருடங்களில் வேலை செய்தார் நம்முடைய மாடுகள் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்களை மேற்பட்ட மாடுகளை ஓட்டி சென்று கோவையிலே அங்கிருக்கிற இருக்கிற கோசாலைகளை தங்க இன்றைக்கும் புலிக் கொண்டிருக்கிறார் கைப்பற்றப்பட்ட மாடுகள் மீண்டும் கிடைக்க வேண்டும் இந்த கொடுமை தொடரக்கூடாது என்பதற்காக வருஷம் ஒரு வருஷம் போகிறது நம்முடைய கவனத்திற்கு சமீபத்திலே வந்தது கசாப்பு கடைக்காரர்கள் வந்தார்கள் சந்தித்தார்கள் அதிகாரிகளை போய் பார்த்தா மேலடுத்து உத்தரவு மேலிருந்து போன் வருது மேனகா காந்தியுடைய அமைச்சரவை அவங்க அலுவலகத்திலிருந்து எங்களுக்கு போன் வருது நடவடிக்கை எடுக்க கூடாது என்கிறார்கள் எங்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது உயர் அதிகாரிகள் அப்படியே சொல்கிறார்கள் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் முடியாது என்று கைவிரித்து இருக்கிற இந்த வேலையை இறைவனின் கிருபையினால் முடித்து காட்டுவதற்காக வருகிற வியாழக்கிழமை விருநரிலே அந்த மாடுகளை எல்லாம் மீட்டெடுக்கிற போராட்டத்தை விருதுநகர் போராட்டம் வீட்டு மாடு இல்லை இந்த உரிய மாடு சமுதாயத்துடைய சொத்துக்களை காவிகள் சில பேர் திட்டமிட்டு அபகரிக்கிறார்கள் அதை மீட்டெடுக்க வேண்டும்